துணையை ஏமாற்றும் பெண்களிடம் நிச்சயம் இந்த குணங்கள் இருக்கும். என்னென்னு தெரியுமா? பொதுவாகவே தங்களுடைய துணைக்கும் தங்களுக்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும் தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆனால் நம்மளுடைய துணைக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க உலகத்தில் ரொம்ப அரிதாதாங்க இருப்பாங்க. சில பேர் இயல்பிலேயே உண்மையை மட்டும் பேசுகிறவங்களாகவும் யாருக்குமே துரோகம் நினைக்காதவங்களாகவும் இருப்பாங்க. அதுக்காக எல்லாருமே அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. குறிப்பிட்ட சில பேர் தன்னுடைய மகிழ்ச்சிக்கான துணையை ஏமாத்துறதுக்கும் கொஞ்சம் தயங்காத குணம் கொண்டிருப்பாங்க. அப்படி திருமணத்தையும் காதலையும் மறந்துட்டு துணையை ஏமாற்றக்கூடிய பெண்கள் கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுமை பண்புகள் பற்றி பார்க்கலாம். எந்த விஷயத்துலுமே எப்பவுமே திருப்தி அடையாத குணம் கொண்ட பெண்கள் துணையை ஏமாத்துறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்கு. இவங்களுக்கு எப்பவுமே ஒன்றை விட இன்னொன்று சிறந்ததாக தெரியும். இந்த குணம் கொண்ட பெண்கள் துணை எவ்வளவு மகிழ்ச்சியா வச்சிருந்தாலும் அவங்க மனசு அதை விட சிறந்ததை தேடிக்கிட்டே இருக்கும். தங்களுடைய விருப்பப்படி மட்டுமே வாழ நினைக்கக்கூடிய பெண்கள் துணையை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கையில சில கட்டுப்பாடுகள் மற்றும் எல்லைகள் நிச்சயமா இருக்கணும். ஆனா திருமணமாகிய பின்னருமே தனிப்பட்ட வாழ்க்கை பத்தி மட்டுமே சிந்திக்கக்கூடிய குணம் கொண்ட பெண்களால துணையை அனுசரிச்சு வாழ முடியாத நிலை இருக்கும். இவங்க சுயநலனுக்கு துணையை ஏமாத்துவாங்க. சுதந்திரமான வாழ்க்கை வாழ விரும்பக்கூடிய பெண்கள் திருமணமான உடனே அல்லது காதல் உறவுல அந்த அளவுக்கான சுதந்திரத்தை எதிர்பார்த்திருப்பாங்க. அது கிடைக்காத பட்சத்துல இவங்க துணை மேல வெறுப்பு வரும். அவங்க எளிதாக மற்றவரோட ஆணோட இணைந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இயல்பாகவே ஏமாற்றக்கூடிய குணம் கொண்ட பெண்கள் தங்க துணையை ஏமாத்துறதுக்கு ஒரு வழக்கமாக வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இதுக்கு முன்னாடி பல காதல் உறவுகளையோ திருமணங்களையோ செஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஏமாத்துறதுல கொஞ்சமும் குற்ற உணர்வு இருக்காது. திருமணம் மீது நம்பிக்கை இல்லாத பெண்கள் துணையை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. திருமண உறவுகள் மீது நம்பிக்கை இல்லாதவங்களும் தன்னுடைய துணை மேல உண்மையான அன்பு செலுத்த முடியாத நிலையிலும் இருப்பாங்க. இவங்க திருமணம் செய்தாலும் அதுக்கான மரியாதை கொடுக்க மாட்டாங்க. இந்த குணங்கள் கொண்ட பெண்கள் உறவுல இணையிறப்போ ஜாக்கிரதையா இருக்கணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.